வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூரில் நடந்த ஒரு துயர சம்பவம். ஒரு மாணவி, கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இப்போது சிகிச்சையில் இருக்கிறார். இதை பற்றி அதிகம் பேசி அந்த பெற்றோர்களுடைய மனது நோகும்படி செய்வது நம் நோக்கமல்ல. ஆனால் இதில் இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் பின்னால் நடந்த ஒரு மனிதாபிமானமான செயல் ஒன்று நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவு. என்ன மனிதாபிமானமான செயல் அதில் நடந்திருக்கு அந்த சம்பவத்தில் அப்படின்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். போலீஸ் அதிகாரி, காவல் ஆணையர், கோயம்புத்தூர் காவல் ஆணையர் வந்து ஒரு நேற்று ஒரு பேட்டி கொடுக்கும்போது, இத்தனை மணிக்கு ஃபோன் வந்துச்சு, இத்தனை மணிக்கு டீம் அங்கே போச்சு, போலீஸ் டீம் போச்சு, கிட்டத்தட்ட ஒரு நா நாலு அஞ்சு மணி நேரம் தேடணும், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அவருடைய உடல் வந்து ஆடை இல்லாமல் அல்லது அரைகுறை ஆடைகளுடன் கிடந்ததாக காவல்துறை ஆணையர் நேர்காணல் செய்தி செய்தியாளர்களுடைய சந்திப்பில் சொன்னார். ஆனால் இதற்கு பின்னால் நடந்த அந்த நான்கு ஐந்து மணி நேரத்தில் நடந்தது என்ன என்பதை குறித்து கள ஆய்வு செய்யும்போது நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னா, நியூஸில் கூட வந்தது. அந்த ச கார்லேருந்து இந்த பெண்ணை இழுத்துட்டு போகிறப்போ, இழுத்துட்டு போய் அவங்க பலாத்காரம் செய்ய முற்பட்டப்போ காயப்பட்டு அந்த பெண் வந்து தப்பிச்சு ஓடுனது வந்து பக்கத்தில் இருக்க பிருந்தாவன் நகர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு. அங்கே போய் ஒரு வீட்டில் கதவை தட்டியிருக்காங்க. கதவை தட்டு போது காலிங் பெல் அமுக்கணும், காலிங் பெல் அமுக்கிறது பதிலாக மோட்ரு சுவிட்சை போட்டு விட்டாங்க போல இருக்குது. அது மோட்ரு சத்தம் ஓட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பெண்ணோட கதவு தட்டுற சத்தம் கேட்கல. இந்த பெண் தான் தவறுதலாக அந்த காலிங் பெல் பக்கத்தில் இருக்கிற மோட்ரு ஓடுற சுத்த சுவிட்சை போட்டிருக்காங்க. சரி, அந்த வீட்டில் யாரும் வரலன்னு பக்கத்து வீட்டில் போய் ஜன்னல் கதவை தட்டியிருக்காங்க. அப்போது ஒரு தலைவிரி கோலமாக ஒரு பெண் நிற்கிறத பார்த்து அவங்க யாரோ திருடன் வந்துட்டாங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு அவங்க பக்கத்தில் குடியிருக்கிற குடியிருப்பு வாசிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லோரும் வெளியில் லைட்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த பெண்ணுடைய கோலத்தை பார்த்த உடனே இந்த பெண் என்ன சொல்லியிருக்கு, நாய்கள் வந்து என்னை துரத்தி கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்தவர் அங்கே காயம்பட்டு கிடக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு வந்து இந்த இடத்துல இவங்க இருக்கிறாங்கன்ற தகவல் போனதாக நமக்கு செய்தி. இதை ஒரு செய்தியாக கூட நம்ம செய்தி சேனல்கள்லாம் வெளிபரப்புச்சு. இப்போ பின்னாடி இந்த மனிதாபிமான மனிதாபிமானமான செயல் அப்படின்னு நான் சொன்னது, இந்த பிருந்தாவன் நகர்வாசிகள் எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்கும், நடுராத்திரியில் வந்து கதவை தட்டுறது இது பண்ணுற போது. ஆனாலும் ஒரு மனிதாபிமானத்தோடு ஒரு உடையை கொடுத்து அந்த பெண்ணை அணிய சொல்லியிருக்காங்க. ஆனால் காவல் ஆணையர் ஏன் அது வந்து ஆடை அரைக்குறை ஆடைன்னு சொன்னார்னு எனக்கு தெரியல. அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண், அதிகம் பேசுகிறது நல்லா இல்லை. ஆனாலும் நடந்த பின்னணி அந்த அஞ்சு மணி நேரத்தில் நடந்ததை நேர்களோடு தெரிவிச்சுக்கிட்டோம். தொடர்ந்து சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்.